First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். திருப்பூர் எஸ்எஸ்சி கொலை வழக்கில் வந்து ஒரு பகீர் தகவல்கள் வந்திருக்குது. மிக கடுமையான கொடுமையான யாருமே எதிர்பார்க்காத இப்படி ஒரு சம்பவம் எப்படி நடந்துச்சுங்கிற ஒரு தகவல் வந்து எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்குது. இதுக்கெல்லாம் பெரிய காரணம் என்னென்னா, பிரியாணியும் மதுங்கிற பிரச்சனையை கேட்குறப்ப இன்னும் கொஞ்சம் மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு நேர்மையான ஒரு காவல்துறை அதிகாரியை வந்து இவ்வளோ கொடூரமான முறையில் தாக்கின இந்த குற்றவாளிகள் வந்து இவருடைய பின்னணி என்ன, நடந்தது என்ன, நம்ம எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் இதில் நடந்தது தான் நம்மளுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இன்றைக்கி நாடே அதிர்வலையில் ஏற்படுத்தியிருக்கிற இந்த சம்பவத்தை பற்றிய சில நிமிட செய்திகளை நீங்கள் கவனமாக கடைசி வரைக்கும் கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். திருப்பூர் மாவட்டம் உடுமலைக்கு அருகில் உள்ள குடிமங்கலம் சரக காவல் எல்லைக்குட்பட்ட பகுதி தான் சிக்கனத்தூர் என்ற ஊரில் மடத்துக்குளம் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான ஒரு மிகப்பெரிய காடு இருக்குது, தோட்டம். அந்த தோட்டத்தில் வந்து காவலாளியாக வந்து ஒரு குடும்பத்தை நியமித்து வச்சிருக்கிறாரு. அந்த காவலாளியுடைய தலைவருடைய பேர் தான் மூர்த்திங்கிறாள், அந்த வயதான கிழவருடைய பேர். அந்த மூர்த்தியுடைய மனைவி, ரெண்டு மகன்கள், ஒருத்தன் பேர் தங்கப்பாண்டியன், இன்னொருத்தன் பேர் மணிகண்டன். இவங்க அங்கே இருக்கிறப்ப இவங்க வந்து ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஏரியோடு போலீஸ் சரகத்துக்கு பக்கத்தில் இருந்தா இந்த இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே நிறையா குற்றங்கள் செஞ்சு கிரிமினல் பண்ணி பல கேஸுகள். இவன் அப்போ மூர்த்தி மேலே ரெண்டு கேஸு, மயனுங்க மேலே நாலு நாலு கேஸு இப்படிலாம் பெண்டிங் இருக்கிறப்ப இனிமேல் அந்த ஊரில் இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மடத்துக்குள்ள அதிமுக எம்எல்ஏ மகேந்திரன் தோட்டத்துக்கு காவலாளியாக வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க. அஞ்சு வருஷமாச்சு. இப்படிப்பட்ட குற்றவாளிகள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் இவனுங்க சந்திக்கிறாங்க, அப்பா மையெல்லாம் சந்திக்கிறாங்க. சந்திக்கிறப்ப பிரியாணி ஆக்கி மது வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் ஒன்றா சாப்பிட்ருக்காங்க. ஏன்னா இவங்கள்ட்ட வந்து கண்ணியத்துக்கு வேலை இல்லைல்ல. இவங்க வந்து ச சர்வசாதாரணமாக அப்பா அம்மா ஃப்ரெண்டு மாதிரி தண்ணி அடிச்சிருக்கிறாங்க, பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஏதோ ஒரு பிரச்சனை சண்டை இவங்களுக்குள்ளே வந்திருக்குது. அந்த சண்டை முத்துன உடனே ரெண்டு மயன் தங்கபாண்டி மணிகண்டன் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பனை தாக்கியிருக்காங்க. தாக்கினோடனே அடி இந்த முகத்தில் சரி பாதி இடத்துல வந்து ரத்தம் கசிய ஆரம்பிச்சிருச்சு, கண்ணெல்லாம் வீங்கிருச்சு. அப்போ இவன் என்ன பண்ணுறான், கதறான். கதறிக்கிட்டு என்ன பண்ணுறான் அந்த மூர்த்தி, அந்த தோட்டத்துக்கு மேனேஜர் இருக்கார், எம்எல்ஏ மகேந்திரனுடைய மேனேஜர் ஒருத்தர் இருக்கார் ரங்கசாமி, அவருடைய ஃபோன் நம்பர் வச்சிருப்பான்ல, அவருக்கு ஃபோன் அடிக்கிறான். ஐயோ என்னை மகனுங்க அடிக்கிறாங்க, கொல்றாங்க, என்னை காப்பாற்றுங்கன்னொடனே மகேந்திரன் அதிர்ச்சி ஆகிட்டு என்ன பண்ணுறாரு, உடனே நூறுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எம்எல்ஏ மகே தோட்டத்தில் வந்து பிரச்சனை நடந்து சண்டை நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் போங்கன்னு தகவல் கொடுத்துட்டு இவரும் அந்த இடத்துக்கு வர்றாரு. அப்போ அந்த police என்ன பண்ணுறாங்க, அந்த நூறில் வந்த மெசேஜை வந்து அந்த குடிமங்கலம் எஸ்எஸ்சி சண்முகவேல் வந்து இப்போ அந்த ரோந்தில் இருந்திருக்கிறாரு. அவருக்கு இந்த தகவலை பாஸ் பண்ணுறாரு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவர் கூட இருந்த ஒரு ஆயுதப்படை காவலரையும் கூட்டிக்கிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாரு. இவர் எதுக்கு போகிறாரு, அங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பார்க்க போகிறாரு. போகிறப்ப இவங்க அப்பா மக்கள் அடிச்சுக்கிட்டு ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவரும் இவர் கூட உள்ள காவலரும் போகிறாங்க. அதே மாதிரி ரங்கசாமியும் வந்துடுறாங்க. போனவுடனே இவர் சண்டையை நிறுத்திட்டு ஏன்டா அந்த மாதிரி அடிச்சுக்கிறீங்கன்னு இந்த ஆளை பார்க்குறப்ப ரத்தம் ஊற்றுது. அந்த மயனிகளை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு, திட்டுறாரு, ஏன்டா இப்படி செய்றீங்க, பெத்த பணம் இந்த மாதிரி செய்யலாமாடான்னு திட்டிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் அவருடைய செல்ஃபோனில் வந்து இந்த மூர்த்தியும் ஃபோட்டோ எடுக்கிறாரு, இவன் மணிகண்டனையும் அவன் தங்கபாண்டியும் ஃபோட்டோ எடுக்கிறாரு. இந்த ஃபோட்டோ எடுத்தவொடனே இவனுக்கு காண்டாயிடுறாங்க. இதை எடுத்துகிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, உடனே ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஏன்னா இவனுக்கு ரத்தம் ஊற்றிக்கிட்டு இருக்கு, இவனுக்கு சிகிச்சை கொடுக்கணுங்கிறதுக்காக, இந்த கிழவனுக்கு சிகிச்சை கொடுக்கணும் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. இந்த ஃபோன் பண்ணுற செகண்டில் இந்த மையன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஆகா ஏதோ நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் police கீலீஸ்லாம் வந்தால் நம்மளை வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் விசாரணை விசாரணை வச்சாங்கன்னா பழைய கேஸெல்லாம் நோண்டிடுவாங்க, இதை விட்டு நம்ம எஸ் ஆகணும்னு நினச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த அப்பா மையன் சண்டை போட்டுக்கிட்ட மூணு பேரும் ஒன்றாயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஐயா நாங்கள் அடிச்சுக்கிறோம் போலிக்கிறோம் நீ விட்டு போங்க ஆகி வந்து போலீஸ்கார்ட்ட எடுத்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி சண்டை போட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே இந்த மணிகண்டன் இருக்கான்ல ஒரு மையன், அவன் என்ன பண்ணியிருக்கான், தாக்குறதுக்கு ஒரு பெரிய அருவாளை தூக்கிட்டு ஒட்டியாந்துருக்கான். அருவாளை தூக்கிட்டு ஒட்டியாந்த உடனே இவர் எஸ்எஸ்ஐ சண்முகத்தில் பார்த்துருக்காரு, ஐயோ தப்பிச்சா போதுன்னு ஓடி இருக்காரு. ஏன்னா அவர்கிட்ட கையில் துப்பாக்கி துப்பாக்கி ஒன்றும் இல்லை, இவர் டவுன் பெட்ரோலில் இருந்ததுனால துப்பாக்கி தேவையில்லைன்னு சாதாரணமாக இருந்திருக்காரு. தகவல் வந்தோடனே ஸ்பாட்டுக்கு வந்துட்டார். அவர் கூட வந்து அந்த ஆயுதப்படை போலீஸும் ஓடுறாரு, மேனேஜர் ரங்கசாமியும் ஓடுறாங்க. எல்லாரும் ஓடுறப்ப இவன் விரட்டிக்கிட்டு போகிறான். கால் இடறி விட்டு சண்முகவேல் கீழே விழுந்தோடனே மண்டையில் ஓங்கி ஒரே வெட்டு போகிறான். நடு மண்டையில் மூளை வெளியே வந்துருச்சுங்கிறாங்க. அதாங்க பெரிய கொடூரம். கீழே விழுந்த அந்த சண்முகவேலை திருப்பி கழுத்தில் வெட்டுறான். அவர் ஸ்பாட்டில் காலியாயிடுறாரு. அடுத்துட்டு இந்த மற்ற ரெண்டு பேரை வெட்டுறதுக்காக விரட்டுறான். அவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க. இந்த நிலைமையில ஓடி போன அந்த ஆயுதப்படை காவல்காரர் தகவல் கொடுத்து தான் மற்ற போலீஸ்லாம் வர்றாங்க. எஸ்எஸ்ஐ சண்முகவேலுடைய உடலை எடுத்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறாங்க. இவனுங்களை தேடுறாங்க. அப்பன், அதாவது இந்த அப்பன் மூர்த்தியும் அவருடைய மகன் தங்கபாண்டியும் முத பிடிபட்டுறான். இந்த கருவாளால் வெட்டினா பாருங்க மணிகண்டன், இவன் மட்டும் கொஞ்சம் எஸ்ஐ ஓடி இருக்கான். தேடி பிடிச்சி அவனையும் பிடிச்சிட்டு நேற்று விசாரணைக்காக எப்படி எப்படிலாம் செஞ்சாங்கிறப்ப அவன் சொல்லியிருக்கான், அந்த சம்பவ இடத்த காமிச்சு அங்கே ஒரு ஆற்று ஓடைக்க பக்கத்தில் தான் நான் அருவாளை ஒளிச்சு வச்சுருந்தேன், அதை தான் எடுத்து வெட்டினேன்னு சொல்லியிருக்கான். அதை காட்டுறான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதை காட்ட போகிறப்ப டக்குன்னு அந்த வா அருவாளை எடுத்து இந்த காவல்துறையை தாக்க வந்திருக்கான். அதில் ஒரு காவலருக்கு வலது கையில் வெட்டுப்பட்டிருக்குங்கிறாங்க. உடனே போலீஸ்காரங்க வந்து கையில் இருந்த துப்பாக்கி எடுத்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அவன் செத்துட்டான். இப்போ பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, police என்கவுண்டர்னாலே வந்து அதை வந்து விமர்சனம் பண்ணி இந்த மனித உரிமை ஆணையம் அது இதெல்லாம் பேசுவாங்க. அதில் வந்து அவங்க விமர்சனத்துக்கு ஆளாகிற மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் என்கவுண்டர் பண்ணது தான் சரிங்கிற மாதிரி தான் இந்த இந்த சம்பவத்தை கேட்குற தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மக்களும் சொல்கிறாங்க.
என்னங்க ஒரு இவங்க அப்பா அம்மா சண்டையை விலக்கி விடுறதுக்காக போனவர் அவங்க அப்பாவுக்கு வந்து மருத்துவ உதவி கொடுக்கறதுக்கு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ண ஒரு நேர்மையான ஒரு போலீஸ்காரரை வந்து இவ்வளோ கொடூரமாக வெட்டியிருக்காங்கிறப்ப இவன் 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 அருந்திய மதுவும் அவன் அடித்த கஞ்சாவும் இவன் மூளையை வே வேலை செய்ய விடாமல் முடக்கி இருக்குது, இவனை கொடூரனாக்கி இருக்குது. இந்த கொடூரனை வந்து என்ன பண்ணுறது? விசாரணையில் அவன் தான் ஏற்றுருப்பான் நிச்சயமாக. சும்மா ச சமாதானத்துக்கு போன போ போலீஸ்காரரே வெட்ட போனவன் விசாரணைக்கு போனாலும் சும்மா விட்டுருப்பானா? இவன் கண்டிப்பாக வெட்ட போயிருப்பான். அதனால தான் அவங்க என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த நிலையில் இவன் பாடியை வாங்க மாட்டேன்னு அவங்க குடும்பத்தில் இது பண்ணுறாங்க. இவன் பாடியை வாங்கினா என்ன, வாங்காட்டி என்ன? அதனால் காவல்துறை இந்த விஷயத்தில் எடுத்த நடவடிக்கை சரி. சில பெரும்பாலும் இப்போ உள்ள சினிமாவிலெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ காவல்துறையை வந்து ரொம்ப மக்களுக்கு கோபம் வர்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. அது ரொம்ப தப்பு. ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் காவல்துறை போலீஸ்காரங்களில் ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் தவறாக நடக்கிறவங்க இருக்கலாம். இந்த இப்போ இந்த அஜித்குமார் வழக்கு, அஜித்குமார் ச நகை காணா போச்சுன்னு அடித்து கொண்டது, ஏற்கனவே தூத்துக்குடி அப்பா மகனை அடித்தது, இந்த மாதிரி சில சம்பவங்கள் நம்மளுக்கு மனசு வலிக்குது. ஆனால் நேர்மையாக நடக்கிறவங்க லட்சக்கணக்கான அதிகாரிகள் இருக்கிறாங்க, போலீஸ்காரங்க இருக்கிறாங்கல்ல. அதனால் எங்கேயோ அங்கேயோ ஒன்று இங்கே ஒன்று நடக்கிற சம்பவத்தை வச்சு ஒட்டுமொத்த போலீஸ்காரங்களே ஒரு நம்ம வந்து ஒரு தவறான ஆளு மாதிரி சித்தரிச்சோம் சித்தரிச்சோம்னா குற்றவாளிகள் பெருக ஆரம்பிச்சிருவாங்க. குற்றவாளிகளுக்கு பயமே இல்லாமல் போயிடும். அதனால் காவல்துறை வந்து காவல்துறையினால பயம் இருக்கிற அளவுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கத்தான் வேணும். ஆனால் அத்துமீறி நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறது நம்மளுடைய ஒரு வேண்டுகோளாகவும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் இரக்கம் காட்டவே தேவையில்லைங்கிறது தான் பொதுமக்களுடைய கருத்துக்களாக இருக்குது. அந்த வகையில் இந்த கேஸை சரியாக நடத்தின காவல்துறையை நம்ம வந்து பாராட்டத்தான் வேணும். இப்போ நம்ம அடுத்த நடவடிக்கை என்ன பண்ணுறது? நேர்மையாக வந்த ஒரு அதிகாரி வந்து உயிரிழந்துட்டார். மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அவருக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் வந்து நிவாரண நிதி அறிவிச்சிருக்கிறாரு. பெரிய பெரிய உயர் அதிகாரிகள்லாம் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அவருடைய குடும்பத்தில் அவர் மகனுக்கு கூட அந்த அரசு வேலை கொடுக்கணும்னு சொல்லி பல வேண்டுகோள் வந்திருக்குது. இதெல்லாம் நிச்சயமாக எல்லாம் நடந்தாலும் போன உயிர் கிடைக்காதுல்ல. அவருடைய மனைவியை கதறி அழகக்கூடிய காட்சியை பார்க்குறப்ப, அவர் அந்த தாக்கப்பட்டப்ப அவர் என்ன துடி துடிச்சிருப்பார்னு நினைக்கிறப்ப யாருக்குமே நம்மளுக்கு வந்து தூக்கமே வராத அளவுக்கு கொடூரம் அந்த இடத்துல நடந்திருக்கு. அவ்வளவு மனித மிருகங்களாக இருந்த இவனுங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும். இப்போ இருக்கிறாங்கல்ல மிச்ச பேர், அப்பன் இன்னொருத்த மகன், இவனையும் சாதாரணமாக விடக்கூடாது. இவனுங்களுக்கு கொடுக்குற தண்டனை வந்து மற்ற கிரிமினல்ஸுக்கெல்லாம் பயத்தை உண்டாக்கணுங்கிற அளவுக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ஜங்ஷன் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே எந்த விதமான செருகளும் இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம ஃபஸ்ட்டு ஜங்ஷன் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் இனிமே வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி நம்ம நாட்டில் நடக்கவே கூடாது. காரணம் வந்து குற்றவாளிகளை வந்து நம்ம ஊக்கப்படுத்துகிற மாதிரி திரைப்படங்களோ செய்திகளோ வெளியிட்டோம்னா அங்கங்கே குற்றங்கள் பெருக ஆரம்பிச்சிடும். அதனால் குற்றவாளிகள் மேலே காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை நம்ம அதிகமாக விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு வேண்டுகோளையும், அதே சமயம் காவல்துறையில் உள்ள ஒரு சில ரெண்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் உள்ள காவலர்களும் அத்துமீறி தவறான முறையில் அந்த வழக்கு சம்மந்தப்பட்டவங்களை அணுகக்கூடாதுங்கிற ஒரு கோரிக்கையும் இப்போ மக்கள்கிட்ட வந்து பரவலாக வந்து பேசும் பொருளாக இருக்குது. அதனால் இது சம்பந்தமான முறையான ஒரு நடவடிக்கைகள் எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறத ஒரு அரசியல் ரீதியான அல்லது ஒரு ஆளுமை ரீதியான ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி புதிய திருத்தங்களை கொண்டு வரணுங்கிற எதிர்பார்ப்பு தான் மக்கள்கிட்ட இருக்குது. நம்மளுக்கு நிச்சயமாக வந்து குற்றங்கள் நடக்காமே இருக்கணும். அப்படி குற்றங்கள் நடந்தால் உண்மையான குற்றம் செய்தவன் வந்து கடுமையான தண்டிக்கப்படணும். அதே சமயம் ஒரு நிரபராதியோ அல்லது ஒரு சாதாரண மனிதனோ பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதான் ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நிச்சயமாக ஃபஸ்ட்டு ஜங்ஷன் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகள் உங்களுக்கு வந்து சேர அவசியம் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.